வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் இன்புற்று இருப்போம். உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவனாக இருந்து இன்று ஜோதிடம் என்றால் என்ன என்பதை பற்றி சில ஆய்வுகள். இந்த ஜோதிடம் என்பதை கற்றுக்கொள்ள பெரிய அளவில் படிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சிறிது ஆங்கிலமும் சிறிது எண்களின் எழுத்துக்களும் கூட்டல் பெருக்கல் தெரிந்தால் போதும் நண்பர்களே. இந்த ஜோதிடத்துறையை பொறுத்தவரை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் இந்த பதிவுகளை போட உள்ளேன். கடைசி வரை பாருங்கள். இப்போது ஜோதிட பாடம் நாம் எடுப்பதற்கு முன் ஜோதிட சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை ஆய்வு செய்வோம். இப்போது பாருங்கள், 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன, 12 ராசி இருக்கின்றன. இந்த 27 நட்சத்திரமும் 12 ராசிகளுமே நம் இந்தியாவை பொறுத்தவரை 150 கோடி மக்களுக்கும் பலன் சொல்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது எவ்வாறு சொல்லும்? சற்று எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் இந்த 150 கோடி மக்கள் இருக்கும் இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் அதே ராசி கட்டம், அதே நட்சத்திரம், அதே கிரகங்கள், 9 கிரகங்கள். அப்படி என்றால் ஒவ்வொரு 12 ராசியை வைத்துக் கொண்டாலும் சரி, 9 கிரகங்களை வைத்துக் கொண்டாலும் சரி, 15 கோடி மக்கள் அதில் இருப்பார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் 5 கோடி மக்கள், 7 கோடி மக்கள் இருப்பார்கள். எப்படி அட்டை அனைவருக்கும் ஒன்றான பலன் தருவதில்லை? இது எப்படி பலன் சொல்லப்படுகிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. தற்போது நாம் ஆரம்ப காலங்களில் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் பல்பை கண்டுபிடித்தார். இன்று அதை முன்வைத்து எத்தனை மின்சார விளக்குகளை நமக்கு தேவைக்கேற்ற மின்சாரம் குறைந்த அளவில் செலவு செய்ய பல்புகளை, விளக்குகளை கண்டுபிடித்துள்ளோம்.
அதுபோன்றுதான் நம் சித்தர்கள் கொடுத்த 360 டிகிரி கொண்ட ஒரு ராசி கட்டத்தில், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு ராசி கட்டத்தில், 12 ராசி கட்டத்தில் 9 கிரகங்களை வைத்து நமக்கு ஒரு பொக்கிஷமாக கையில் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை முறையாக பயன்படுத்தி இன்றளவில் நாம் ஆரம்ப கால கட்டங்களில் போஸ்ட் ஆபீஸ் செல்வோம், அங்கு ட்ரங்கால் செய்வோம். ஒரு விஷயத்தை ஒரு வேறொரு இடத்திற்கு அனுப்புவதற்கு 3 மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருப்போம். பிறகு லைன்லேண்ட் என்ற வயர் மூலமாக நாம் கையில் சுற்றிவிட்டு பார்க்கும் பேசும் ஒரு கருவியை கண்டுபிடித்து அதை வீட்டு வீட்டுக்கு வைத்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லோரும் அங்கே சென்று போன் செய்தார்கள். தகவல் தொடர்பு முறையில் இன்று எல்லோர் கையிலும் உலகத்தையே பார்க்கும் அளவிற்கு செல்போன் என்ற மொபைல் கைபேசி ஒவ்வொரு இடம் உள்ளது. இது விஞ்ஞான வளர்ச்சி, ஒரு பரிணாம வளர்ச்சி நண்பர்களே. அதே போன்று ஜோதிடத்துறையும் ஆரம்ப காலகட்டங்களில் நான் பெரியவர்கள் சொல்லி வைத்த முறையை எப்படி தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் கண்டுபிடித்த பல்பு இன்று நாம் எப்படி வைத்திருக்கிறோமோ அது மாதிரி ஜோதிட முறையிலும் அப்டேட் செய்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று மக்கள் முன்னே வலம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை மிகவும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த முறையில் இப்பொழுது வாக்கிய ஜோதிட முறை, திருக்கணித ஜோதிட முறை, மேல்நாட்டு ஜோதிட முறை, PV Raman ஜோதிட முறை, கிருஷ்ணமூர்த்தி பந்ததி ஜோதிட முறை, பாஸ்கரா ஜோதிட முறை, இந்த முறைகள் அனைத்தும் நீங்கள் பிறந்ததிலிருந்து கடைசி வரை கேட்கும் கேள்விகளுக்கு முறையாக கணிதம் செய்து பலன் சொல்லக்கூடிய முறைகள் இந்த முறைகள் அனைத்தும். இதில் சிறப்பான முறையில் பலன் சொல்ல இன்றேனும் இந்த நொடி முதல் பாஸ்கரா ஜோதிட முறை என்பதை கண்டுபிடித்த ஐயா குருநாதர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவரிடம் பயின்ற மாணவன் என்ற முறையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போன்று ஆருட முறை, பிரசன்ன முறை, ஜாமக்கோல் ஆருட முறை, நாடி முறை, வேத பிரசன்ன முறை, தேவ பிரசன்ன முறை, கிருஷ்ணமூர்த்தி ஆருட முறை, பாஸ்கரா பிரசன்ன முறை என்று உள்ளது நண்பர்களே. இந்த முறைகள் அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு, அதை நாம் கையில் வைத்து கொண்டே இருக்க முடியாது. திடீரென்று நம்மளுக்கு ஒரு கேள்வி தோன்றும். நீங்கள் எங்களிடம் வந்து கேள்வியை முன்வைக்கும் போது நீங்கள் எந்த சிந்தனையோடு வருகின்றீர்களோ அந்த நேரத்தில் ஒரு கிரக நிலைகள் ராசி கட்டம் இருக்கும், அந்த நேரத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், ஒரு ராசி இருக்கும், ஒரு லக்னம் இருக்கும். அதை வைத்து பலன் கூறும் முறை இந்த முறை அனைத்தும். ஆனால் இதில் எல்லா கேள்விகளுக்கும் இது பதில் சொல்ல முடியும். இந்த ஆருட முறை என்பது நீங்கள் வரும் நேரத்திற்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் எங்களால் அதற்கு பதில் சொல்ல முடியும். அதே நேரம் காலத்தையும் குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த இரண்டு முறையிலும் காலத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியும் நண்பர்களே. இது ஒரு கேள்விக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். சரி, அடுத்தபடியாக அருள்வாக்கு ஜோசியம், சோழி ஜோசியம், மை ஜோசியம், வெற்றிலை ஜோசியம், முகக்குறி ஜோசியம், தொடுகுறி ஜோசியம், எண்கணித ஜோசியம், கைரேகை ஜோசியம், சகுன ஜோசியம், பள்ளி ஜோசியம், கோடங்கி ஜோசியம், கனவு ஜோசியம், ஆவி ஜோசியம், வாஸ்து ஜோசியம், மற்ற ஜோசியம், இப்படி எண்ணற்ற ஜோசியம் உள்ளது. இது ஜோசியம், ஜோதிடம் அல்ல. ஜோதிடம் என்பது இந்த பாஸ்கரா ஜோதிட முறை. இது ஜோதிடம். இது ஜோதிடம் அல்ல, ஜோசியம். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஜோசியம். இது காலத்தை வைத்து கணக்கிட முடியாது. இப்படி எண்ணற்ற முறையில் நாம் பலன்களை தொன்று தொட்டு கணிதம் செய்ய முடியாத, கணினி இல்லாத காலங்களில், கணிதம் செய்ய முடியாத சூழ்நிலையில் பலவாறு பல முறைகளில் இவ்வாறு ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்பு கணித முறைக்கு நமக்கு தேவையான நல்ல கால்குலேட்டர், கணினி போன்றவற்றை, லேப்டாப் போன்றவற்றை கண்டுபிடித்த பிறகு லகுவாக ஜோதிடம் கணிதம் செய்ய பயன்படக்கூடிய வகையில் அதை வைத்து சொல்லப்படுவதுதான் இந்த ஜோதிட முறை. இதில் அடியேன் கற்றுக்கொண்டது பாஸ்கரா பிரசன்ன முறை, பாஸ்கரா ஜோதிட முறை. இதை 40 வருடங்களாக ஆய்வு செய்து தன்னுடைய வாழ்நாளில் எப்படியெல்லாம் கிரகங்கள் நம்மளோடு ஒத்துழைக்கிறது என்பதை பற்றியும் இவர் தின பஞ்சாங்கம் என்ற ஒரு பஞ்சாங்கமும் போட்டுள்ளார். இப்படி பல வருடங்கள் தன்னுடைய குடும்பம், வீடு, சந்தோஷம் எல்லாம் இழந்து ஜோதிடத்திற்கு தன்னை வாழ்க்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்டு பாஸ்கரா என்பவர் குருநாதர் அவர்கள் இந்த முறையை கண்டுபிடித்து வழங்கியுள்ளார். அதை படித்து அவருடன் படித்த மாணவன் என்ற முறையில் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த முறையில், அந்த பாஸ்கரா முறையில் ஜோதிடத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஜோதிடம் தலை தோங்கி நிற்க வேண்டும். எல்லா இளைஞர்களும் ஜோதிடம் என்றால் என்ன, அது நாம் இயற்கையோடு ஒன்றி உள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதலால் தயவு செய்து எல்லா வீடியோக்களையும் கடைசி வரை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பற்றிய உங்கள் கை தேடி வரும். எல்லோரும் நாம் இதை தெரிந்து கொள்வோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். இந்த நன்னாளில் முதல் முதலாக ஜோதிட முறையை பற்றி சொல்லியிருக்கின்றேன். அடுத்து ஒவ்வொரு வீடியோவிலும் நாம் ஜோதிடம் என்றால் என்ன, லக்னம் என்றால் என்ன, ராசி என்றால் என்ன, நட்சத்திரம் என்றால் என்ன என்று ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்தி உங்களுக்கு பதிவிட காத்திருக்கின்றேன் என்பதை உங்கள் வீட்டு பிள்ளையாக எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.